AMMK சார்பில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு அஞ்சலி கிருஷ்ணகிரி மாவட்டம் கழக இணை செயலாளர் கண்மணி சிவகுமார் அவர்களின் தலைமையில் ஊத்தங்கரை நான்கு முனை சந்திப்பில் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு அஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. அம்மாவின் நினைவு அஞ்சலியை முன்னிட்டு அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெரிய தள்ளப்பாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருணகிரி, மத்திய ஒன்றிய செயலாளர் சுரேஷ், மகளிர் அணி பொறுப்பாளர் முனியம்மாள், மிட்டப்பள்ளி சங்கர் மற்றும் தேவேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர். எம் நியூஸ் செய்திகளுக்காக ஊத்தங்கரையில் இருந்து துரைசா தங்கபாலு.
போடுமா பாட்டியா, போடு போடு ரெண்டு பேரும் போடுங்க, ரெண்டு பேரும் போடுங்க. நம்ம சைடு.